Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Chambal Fertilisers and Chemicals ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. சப்சிக்வெண்ட் அனாலிசிஸ் போகிறதுக்கு முன்னாடி இவங்களுடைய இன்வெஸ்டர்ஸ் ப்ரெசன்டேஷன்ஸில் என்ன கொடுத்துருக்குறாங்க, அப்டேஷன்ஸ் ஏதாவது இருக்கான்னு பார்த்துடலாம். நான் முக்கியமாக இந்த இடத்துல பார்க்குறது என்னன்னாக்க, இவங்க வந்து ப்ராடக்ட் போர்ட்ஃபோலியோவை ஸ்ட்ராட்டஜிக்கலாக வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது, என்ஹான்ஸ் பண்ணுறாங்கங்கிறது என்னால் புரிஞ்சுக்க முடியுது. ஸ்ட்ராட்டஜிக் கொலாபரேஷன்ஸ் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாங்க வித் இனோவேட்டர் கம்பெனிஸ். எதுக்காக அப்படின்னு சொன்னாக்க, எங்கே எங்கே இருந்தெல்லாம் அப்படின்னு சொன்னால் Japan, U S, Europe, Middle East, இங்கே இருக்கக்கூடிய இனோவேட்டர்ஸ் கம்பெனிஸ் மூலமாக வந்து ஸ்ட்ராட்டஜிக் கொலாபரேஷன்ஸ் வந்து ப்ராடக்ட்டுக்காக அவங்க கொண்டு வராங்க. அது என்ன மாதிரியான ப்ராடக்ட்டுக்கு அப்படின்னு சொன்னாக்க, crop productions as well as speciality nutrition products, இதுக்கு எல்லாத்துக்குமே அவங்க கொண்டு வராங்க. ஆர்என்டி சொல்யூஷன் கொண்டு வராங்க. புதுசாக வந்து bio solutions with R and D institutions அது வந்து உள்ளே கொண்டு வந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் stable and effective microbials and micro stimulants, இதையும் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு லேப் வந்து எடுத்து கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆர்என்டி லேப் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, மார்க்கெட்டோடைய வித் அண்ட் டெப்த், மார்க்கெட்டை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கிட்டே போகிறது, ஜியாகிரபிக்கலாக எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டு போகிறது, வித்தெல்லாம் கொண்டு போகிறாங்க, ஸ்ப்ரெட் அவுட் ஆகிட்டு வராங்க. அதே மாதிரி வித்தின் the மார்க்கெட்டை வந்து பெனட்ரேட் பண்ணுறது, இன்டகிரேட் அண்ட் பெனட்ரேஷன் பண்ணுறது டெப்த்துன்னு சொல்றது. இப்போ வந்து ப்ராடக்ட் வைஸாக இருக்கலாம், அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்க கஸ்டமர் பேஸ்டாக இருக்கலாம். ஏதோ ஒரு எந்த அந்த மார்க்கெட்டுக்கு என்ன சூட்டபிளோ அந்த பேஸில் வந்து அவங்க வந்து பெனட்ரேட் பண்ணி உள்ளே கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறதையும் நான் இந்த இடத்துல புரிஞ்சுக்க முடிஞ்சு. அதுக்கப்புறம் ஃபார்மர் கனெக்ட் உள்ளேயும் வருது. நம்ம ஏற்கனவே TATA கெமிக்கல்ஸை பற்றி பார்த்துருப்போம். அவங்க இந்த மாதிரிலாம் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி வர்றாங்க. அவங்க வர்றதுக்கு முன்னாடி இவன் ஃபுல் மார்க்கெட்டையும் பிடிச்சிருவானோங்கிறதையும் யோசனையாக இருக்குது. சும்மா ஒரு இதுக்காக சொல்கிறேன், ஒரு ரெஃபரன்ஸ்க்காக சொல்கிறேன். இப்போ நியூ ப்ராடக்ட் டெவலப்மெண்ட்ல வந்து நியூ ப்ராடக்ட் இன்ட்ரடியூஸ் வந்து கியூ த்ரீல வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க விடி சைடுன்னு. அதுக்கப்புறம் கியூ டூவில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஃபங்கி சைடு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. கியூ ஒன்னுலையும் வந்து விடி சைடு, அப்புறம் இன்செக்ட் சைடு அண்ட் ஃபங்கி சைடு கொண்டு வந்திருக்கிறாங்க. நான் இதுக்கு என்னடா அது அதே தானே அங்கேயும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இல்லை, இந்த ப்ராடக்ட்ல வந்து இருக்கக்கூடிய வேரியேஷன் நான் பார்த்தேன், கொஞ்சம் கொஞ்சம் வேரியேஷன்ஸ் இருக்கு. அதாவது இதுல பார்த்தோம்னாக்க செவன் ஃபிஃப்டி ஃபைவ் அப்படின்னு போட்டிருக்கிறாங்களா, இங்கே போட்டதுல வந்து செவன் ஃபிஃப்டி ஃபைவ் அப்படிங்கிறது இல்லை இதுல. அதெல்லாம் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் பார்த்தேன். பிராண்ட் வேணா வேற வேற பிராண்டு, இங்கே கொடுத்துருக்கக்கூடிய அதே பிராண்டு அங்கே இல்லை.
இதுக்கப்புறம் வந்து இவங்க வந்து technical ammonium nitrate T A N project வந்து ப்ராக்ரஸில் இருக்குது. கன்ஸ்ட்ரக்ஷன் ஆக்டிவிட்டீஸ் வந்து உள்ள ஃபுல் ஸ்விங்காக ஓடிக்கிட்டு இருக்கு. இதோடைய ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி வந்து ரெண்டு ரெண்டு புள்ளி நாலு லட்சம் மெட்ரிக் டன் பெர் ஆனம் அது வந்து கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ப்ராஜெக்ட் வந்து கிட்டத்தட்ட வந்து இது வரைக்கும், அதாவது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நானூற்றி அறுபத்தி ஆறு கோடி ரூபா செலவு பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த இதுலேருந்து நம்ம பார்த்துக்க முடியுது. ஸோ இப்போ இந்த மாதிரியான கெப்பாசிட்டி எக்ஸ்பேன் அதாவது ப்ராஜெக்ட் எக்ஸ்பேன்ஷன் இருக்குது, பிராண்ட் வந்து அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு வராங்க, நியூட்ரிஷன்ஸ்குள்ளே வராங்க, அப்புறம் ஸ்ட்ராட்டஜிக் கொலாபரேஷன்ஸ் வந்து சப்ளைலையும் பண்ணுறாங்க, அதே சமயத்தில் வந்து ப்ராடக்ட் போர்ட்ஃபோலியோக்காகவும் பண்ணுறாங்கங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. இப்போ இது ஒரு நல்லா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பில்ட் ஆகிட்டு இருக்கக்கூடிய கம்பெனி அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல இருந்து புரிஞ்சுக்க முடியுது. இப்போ இவங்க ஏதாவது டிவிடெண்ட் கொடுத்துருக்குறாங்களா அப்படின்னு நம்ம செக் பண்றோம். டிவிடெண்ட் வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்கனாக்க, இவன் ரெண்டாயிரத்தி இருபதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு பிறகு ரெண்டு ரெண்டு தடவை டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. இன்ட்ரீம் டிவிடெண்ட், ஃபைனல் டிவிடெண்ட் கொடுக்குறான். அப்ராக்சிமேட்டா வந்து ஒரு ஏழு ரூபா ஐம்பது பைசால இருந்து எட்டு ரூபா வரைக்கும் இவங்க டிவிடெண்ட் கொடுத்துருக்குறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு பிறகு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு பிறகு ரெண்டு ரெண்டு தடவை வருது. குறைஞ்சது மூணு ரூபால இருந்து இவங்க வந்து மேக்சிமம் ஃபைவ் ருபீஸ் கொடுத்துருக்குறாங்க. அந்த ஃபைவ் ருபீஸ்ங்கிறது நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல, அதுக்கு முன்னாடி நாலு ரூபா ஐம்பது பைசா வரைக்கும் கொடுத்துட்டு வராங்க. அப்ராக்சிமேட்டா ஒரு ஏழு ரூபா எட்டு ரூபா அந்த ரேஞ்சுக்கு வந்து கொடுத்துட்டு வராங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்க முடியுது. இது வரைக்கும் போனஸ் அண்ட் ஸ்பிளிட் சம்பந்தமா எந்த தகவலும் இல்லை. இப்போ இவங்களுடைய ஃபண்டமெண்டல்ஸ்குள்ள வருவோம். ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் மாடரேட்லி புல்லிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் வந்து பிரைஸ் டார்கெட்டா ஐநூத்தி எழுபதுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டு புள்ளி எண்பதுங்கிற லெவல்ல ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலா இவங்க ஹை சால்வன்சி பொசிஷன் பே மெயின்டைன் பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பாயிண்ட் டூ இருக்கு, within the theoretical limit. P E and பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அதே சமயத்தில் நம்ம இங்கே ஒரு விஷயத்தை கவனத்தில் இருக்கணும். அக்ரிகல்ச்சரலாக இருக்கட்டும், கெமிக்கல் இண்டஸ்ட்ரீஸாக இருக்கட்டும், ஃபார்மஸ்டிக்கல் இண்டஸ்ட்ரீஸ், இதெல்லாம் வந்து திடீர்னு வந்து டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆகி மேலே ஏறுவாங்க. ஏறின சோக்கில் திடீர்னு வந்து கீழே இறங்குவாங்க. அப்போ இந்த ஹை வாலட்டாலிட்டி ரிஸ்க் இருக்குங்கிறதையும் பார்க்குறோம். இவங்களை பொறுத்த வரைக்கும் பீட்டா வந்து ஒன் பாயிண்ட் செவன்டி த்ரீ இருக்குது. அதனால வெரி ஹை வாலட்டாலிட்டி அப்படிங்கிறதுக்குள்ள நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல ரெண்டு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஒருத்தர் பை, ஒருத்தர் ஹோல்டு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குங்கிறத ஒரு ஓவர்சீ பார்த்துடலாம். நெட் கேஷ் ஃப்ளோ வந்து பார்த்தோம்னா நூற்றி பதினாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு இயர் ஆன் இயர். அதே மாதிரி Cash from operation two point seven percent increase ஆயிருக்கு. சப்சிக்வெண்ட்டாக இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் இவங்க செலவு பண்ணியிருக்கிறாங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். பேலன்ஸ் ஷீட்டில் வந்து நமக்கு டோட்டல் அசெட்டோடைய க்ரோத் வந்து நைன் பாயிண்ட் நைன் பர்சன்ட் வந்து டிக்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் வந்து two point nine percent increase ஆயிருக்கு. ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட் வந்து இருபத்தி மூணு புள்ளி நாலு பர்சன்ட் கூடியிருக்கு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி மூணு கம்பேர் பண்ணும்போது. அதுக்கப்புறம் ஆனுவல் ரெவின்யூ வந்து பார்த்தோம்னா முப்பத்தி நாலு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. இப்போ இவங்களுடைய ப்ராஃபிட்டபிலிட்டிங்கிறது ஹையா இருக்குங்கிறத பார்த்தோம். Operating profit margin eleven point twenty two இருக்கு. EBIT margin twelve point fifty eight இருக்கு. நெட் ப்ராஃபிட் மார்ஜின் பார்த்தோம்னா சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ்டி ஃபைவ் இருக்கு. அங்கே பார்க்கும்போது ஹையா தெரிஞ்சிச்சு, ஆனால் இங்கே நமக்கு பார்க்கும்போது இது வந்து ஒரு மாடரேட்டாக தான் இருக்கு. அதே சமயத்தில் இங்கே இபிஎஸோட லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க போன வருஷத்தை காட்டிலும் இந்த வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஆறு ரூபா கூடி இருக்கு. போன வருஷம் ஏன் கம்மியாச்சுன்னு தெரியல. அதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தோம்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லயே தான் இருந்திருக்கு. எங்க இருந்து நமக்கு கிட்டத்தட்ட கொரோனா காலகட்டங்கள்ல இருந்து இல்லை, அதுக்கு முன்னாடி இருந்தே பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லயே தான் இருந்திருக்கு. நம்ம அதுக்கு முன்ன இப்போ அஞ்சு புள்ளி அஞ்சு, ஒன்பது, பன்னெண்டு புள்ளி அஞ்சு, பதினாலு புள்ளி ஏழு, முப்பது புள்ளி ஆறு, நாற்பத்தி ஒன்று புள்ளி மூணு அப்படின்னு அந்த இடம் வரைக்கும் வந்துட்டு முப்பத்தி ஒன்பது புள்ளி ஒன்று, இருபத்தி அஞ்சு புள்ளி எட்டு அப்படின்னு ரெண்டு வருஷமா இறங்கிட்டு இதுக்கப்புறம் திருப்பி இப்போ முப்பத்தி ஒன்று புள்ளி எட்டுன்னு சொல்லிட்டு ஆறு ரூபா கூடி இருக்கிறான். சப்சிக்வெண்டா இவன் எந்த அளவுக்கு கூடுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம கரண்ட் பெர்ஃபார்மன்சஸ்ல பார்க்கலாம். கரண்ட் பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி அனாலிசிஸ்ட் வந்து என்ன யோசிக்கிறாங்க, அதாவது அவங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்றாங்கன்னா thirty nine point three percent வந்து எஃப் ஃபினான்ஷியல் இயர் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு வந்து கூடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அப்படி அந்த மாதிரி twenty thirty nine percent increase ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க ஆவரேஜ் எஸ்டிமேஷன் நாற்பத்தி மூணு அப்படிங்கிற லெவல்ல இருக்குங்கிறது இவங்களுடைய பார்வை. இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸுக்கு என்ன இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். டுவெண்ட்டி சிக்ஸுக்கான எஸ்டிமேஷன் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க டுவெண்ட்டி சிக்ஸுக்கான எஸ்டிமேஷன் நாற்பத்தி அஞ்சு அப்படிங்கிற லெவலில் இருக்கு ஆவரேஜ் எஸ்டிமேஷன். அப்போ இந்த இடத்துல நாற்பத்தி மூணு நாற்பத்தி அஞ்சுங்கிறது கிட்டத்தட்ட ஒரு ரொம்ப சின்ன மார்ஜின்ங்கிறதுனால ஸ்டாக்னேட் ஆகுதோ அப்படிங்கிற ஒரு ஃபீல் நமக்கு கிடைக்குது. அப்போ டுவெண்ட்டி ஃபைவ்க்கு வந்து ஒரு நல்ல லீடு எடுக்குது மார்ஜின் அப்படின்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு அப்படின்னு சொன்னா பன்னெண்டு ரூபா கூடுது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவனுடைய கரண்ட் பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்ட்டு குவார்டர்லி ரிசல்ட் அக்சஸ் பண்ணுவோம். இந்த குவார்டர்லி ரிசல்ட்டில் தேர்ட் குவார்டர் வரைக்கும் ரிசல்ட் வந்திருக்கு. அதனால இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இப்போ இவனுடைய நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்தோம்னா இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது பதினாறு புள்ளி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ பன்னெண்டு புள்ளி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூ கம்பேரிசன் வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டு ரூபா ரெண்டு கோடி ரூபாய்க்கு குறைஞ்சிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் பத்து பைசா குறைஞ்சு பதிமூணு ரூபா முப்பது பைசான் இருக்கு. அதே சமயத்துல இபிஎஸ் ஓட டிடிஎம் லெவல் இன்னும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் தான் இருக்கு. அடுத்த குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போறது ரெண்டு புள்ளி நாலு. இதே மாதிரி இவன் பதினொன்னு எடுத்தா, பதிமூணு பதினாலுலாம் எடுத்தா அப்படின்னு சொன்னாக்க ரெண்டு புள்ளி நாலு குறைஞ்சா கூட பதினொன்னு இன்க்ரீஸ் ஆகும். அப்படி பதினொன்னு இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னா எவ்வளவு தூரத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். இவனுக்கு அக்ரிகல்ச்சரல்ங்கிறதுனால சீசன் ஆகும். சீசன் ஆகுதுனாக்க இப்போ தை மாசம் அறுவடை பண்ணி முடிச்சிட்டாங்கன்னா சம்மர் வரைக்கும் அவங்களுக்கு வந்து பெருசா இப்போ வந்து ஸ்கோப் இருக்காது. திருப்பி சம்மர் முடிஞ்சு மழை சீசன் ஸ்டார்ட் ஆகும்போது இவங்களோட ப்ராடக்ட்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே சமயத்தில் சீசன் பியாண்ட் அக்ரிகல்ச்சரல் ஃபார்மிங் சிஸ்டம்லாம் இன்னைக்கு வந்திருக்கு. பட் வந்து இந்தியாவில் இந்த அளவுக்கு அவங்க கவர் பண்றாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதனால இப்போ மார்ச் மாச குவார்டர்ல கொஞ்சம் கூட்டலாம். என்ன காரணம் என்னன்னா தை மாசம் அறுவடை அடை அடையிறாங்க. அந்த இதோடைய கணக்கு வந்து நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க மார்ச் மாசம் குவார்டர்ல ரிஃப்ளெக்ட் ஆகலாம். அது ட்ரூவா இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இவன் மார்ச் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல டூ பாயிண்ட் ஃபோர் அப்படின்னு சொல்லிட்டு குறைஞ்சிருக்கு. டிசம்பர் மாசம் அவன் வந்து பதினொன்னு புள்ளி அஞ்சு, டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பதினொன்னு புள்ளி அஞ்சு வச்சிருந்தவன் மார்ச் மாசம் குவார்டர்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ரெண்டாயிரத்தி சாரி ரெண்டு புள்ளி நாலுன்னு வச்சிருக்கிறான். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல என்ன நடந்திருக்கு? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல எட்டு புள்ளி ஒண்ணு வச்சிருந்தவன் மார்ச் மாசத்துல வந்து பார்த்தோம்னா ரெண்டு புள்ளி நாலுன்னு வச்சிருக்கிறான். அதுக்கு அடுத்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பத்து புள்ளி ஒன்பதுன்னு வச்சிருக்கிறவன் மார்ச் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஆறு புள்ளி ஒண்ணுன்னு குறைஞ்சிருக்கிறான். அப்ப நமக்கு வந்து அந்த சீசன் வந்து பிசினஸ் அஃபெக்ட் பண்ணுதுங்கிறது இந்த இடத்துல நம்மளால புரிய முடியுது. ஏன்னா ஜனவரி பிப்ரவரியில அறுவடை முடிஞ்சிரும். அதுக்கப்புறம் சம்மர், ஹாட் சம்மர்ல விவசாயத்துக்கான வாய்ப்புகள் கம்மியா இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா மழை சீசன் ஆரம்பிச்ச உடனே திருப்பி வந்து அவங்க விவசாயத்துக்கான வாய்ப்புகள் கூட இருக்கும். அதனால ஜூன் ஜூலைக்கு பிறகு திருப்பி அகெயின் திருப்பி இவங்களுக்கு சேல்ஸ் பூஸ்ட் ஆகுதுங்கிறத நம்மளால புரிதலுக்குள்ள எடுத்துக்க முடியுது. அப்ப மார்ச் மாசம் இதை மாதிரி கொஞ்சம் கம்மியாகிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னா எய்தர் சைடு வேஸ்ல போறதுக்கோ இல்லாட்டி கரெக்ஷன் எடுக்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்குங்கிறதையும் புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி எண்பத்தோரு பர்சன்ட் டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து புள்ளி எழுபத்தொன்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க.
இப்போ நமக்கு இங்கே கிடைச்சிருக்கக்கூடிய இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டோம். நம்ம எக்ஸல் ஃபார்மேட்டில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது பார்த்தோம்னாக்க இரநூத்தி நாலு புக் ப்ரைஸ் இருக்குது, ஃபேர் ப்ரைஸ் நானூற்றி முப்பதுன்னு வருது. இப்போ வந்து fair price ratio current price current ப்ரைஸோட fair ப்ரைஸோட ratio one point two எயிட்டுங்கிற லெவலில் போய்கிட்டு இருக்கு. இப்போ இவனுடைய குமுலேட்டிவ் இபிஎஸ் வந்து முப்பத்தி ஏழு புள்ளி ஒம்போதாகவும் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான எஸ்டிமேஷன் பன்னெண்டு புள்ளி அறுபத்தி மூணாவும் இருக்கு. இபிஎஸோட டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க நாற்பது புள்ளி மூணுன்னு இருக்கு. அதோடைய ஆவரேஜ் பார்த்தோம்னா பத்து புள்ளி எழுபத்தி அஞ்சுன்னு இருக்கு. எக்ஸிட் ஆக போகிறது ரெண்டு புள்ளி நாலுன்னு நம்ம பார்த்துருக்குறோம். இதே மாதிரி ரெண்டு புள்ளி நாலுன்னு மார்ச் மாசத்துக்கு குவார்டர்ல வைக்காம இந்த பத்து புள்ளியோ, ஏன்னா இதை கியூ கியூ த்ரீயை காட்டிலும் குறையட்டும், எது பதினொன்னோ பத்தோ இந்த மாதிரிலாம் மெயின்டைன் பண்ணாங்கன்னா ஏழு எட்டுக்கு மேலே கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதையும் புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இப்போ இந்த இப்போ இருக்கக்கூடிய நம்மளுடைய இந்த சூழல்ல என்ன மாதிரியான ப்ரைஸுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இப்போ இங்கே வந்து நார்மல் மார்க்கெட் பிஹேவியர்ல இவன் வந்து ஐநூத்தி முப்பத்தி அஞ்சுக்கு கீழே வந்துட்டான் அப்படின்னு சொன்னோம்னாக்க முந்நூற்றி இருபது அந்த ரேஞ்சுக்கான வாய்ப்புகள் இருக்கு. முந்நூற்றி இருபதுல இருந்து இரநூத்தி அறுபத்தி அஞ்சு அப்படிங்கிற ரேஞ்சுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஐநூத்தி முப்பத்தி அஞ்சுக்கு கீழே வராம அப்படியே மெயின்டைன் பண்ணி போனா அப்படின்னு சொன்னாக்க அறுநூத்தி எழுபத்தி எட்டு, அறுநூத்தி எழுபத்தி எட்டை உடைக்கும் போது எழுநூத்தி பதினெட்டு, எழுநூத்தி பத் பதினெட்டை உடைச்சான்னா எண்ணூத்தி அறுபத்தி ஒன்று. அதுக்கு மேலே போச்சு அப்படின்னு சொன்னாக்க எக்ஸ்பனன்ஷியலுக்குள்ள வரும். எக்ஸ்பனன்ஷியல்ல வரும்போது நம்ம என்ன வாய்ப்பு இருக்குங்கிறத மார்க் பண்ணியிருக்கிறோம். சார்ட்ல நம்ம பார்க்கலாம். இப்போ சார்ட்ல நமக்கு கிடைக்கக்கூடியது வந்து என்னன்னாக்கா எக்ஸ்போனன்ஷியலை பேஸ் பண்ணி இவன் இன்னும் வந்து அப் ட்ரெண்டுங்கிற புல்லிஷ் சைக்கிள்குள்ள வரல. இப்போ வந்திருக்கிறது, இப்போ வந்து கீழே இருந்து ஏறிட்டு வந்திருக்கிறது சப்போர்ட்டுங்கிற சைக்கிள்குள்ளதான் சுத்திக்கிட்டு இருக்கிறான். இப்போ அவன் என்ன பண்ணியிருக்கிறான், எஸ் த்ரீங்கிறது எஸ் த்ரீ வந்து இரநூத்தி ஐம்பத்தி மூணுல இருந்து இரநூத்தி எண்பத்தி ஒன்று, எஸ் டூ முந்நூற்றி அறுபது முந்நூற்றி தொண்ணூற்றி மூணுல இருந்து நானூற்றி முப்பது, எஸ் ஒன் ஐநூற்றி எழுபத்தி ஏழுல இருந்து அறுநூத்தி இருபத்தி அஞ்சு. இதை உடைச்சான் அப்படின்னு சொன்னாக்க நமக்கு வந்து எக்ஸ்போனன்ஷியலோடைய சைக்கிள் வந்து, அதாவது புல்லிஷ் சைக்கிள் வந்து ஸ்டார்ட் ஆகும். அந்த புல்லிஷ் சைக்கிள் ஸ்டார்ட் ஆகக்கூடிய ப்ரைஸ் வந்து அறுநூத்தி எண்பத்தி ஏழுல இருந்து செவன் ஃபார்ட்டி ஒன், அந்த இதுல இருந்து பிரேக் பாயிண்ட்டுங்கிறது எண்ணூத்தி பத்துல இருந்து எண்ணூத்தி எழுபது. அதோட பிரேக் பாயிண்ட் உடைச்சா அப்படின்னு சொன்னாக்க ஆர் ஒன் ஆயிரத்தி நூறுல இருந்து ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி நாலு. பிரேக் பாயிண்ட்டுக்கும் ஆர் ஆர் ஒன்னுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. இப்போ நார்மலாக என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னோம்னாக்க, இப்போ வந்து ஒரு ஒரு ரெசிஸ்டன்ஸையோ இல்லாட்டி ஒரு சப்போர்ட் லெவலையோ உடைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் நெக்ஸ்ட் வரைக்குமான ஸ்கோப் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ அந்த மாதிரி இப்போ அவன் வந்து என்ன ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்குன்னா எஸ் ஒன்னுக்கும் எஸ் டூக்கும் நடுவில் மேலேயும் கீழே ஏறி இறங்கிட்டு இருக்கிறான் சைடு வேஸ்ல. எஸ் ஒன்னை உடைச்சான் அப்படின்னு சொன்னாக்க நமக்கான பாசிபிலிட்டிஸ், இமீடியட் பாசிபிலிட்டி எஸ்டிபி, அதாவது ஸ்டார்ட் ப்ரைஸ் ஆனால் அறுநூத்தி எண்பத்தி ஏழுல இருந்து எழுநூத்தி நாற்பத்தி ஒன்று இருக்கு. நார்மலா இந்த இடம் வரைக்கும் போவாங்க.
ஏன்னா ஒரு ஸ்டெப் அப் தான் பண்ணுறோம். சப்போஸ் இது நல்ல ரிசல்ட் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் ரெண்டு ஸ்டெப் அப் வருது அப்படின்னு சொன்னால் பிபி எண்ணூற்றி பத்துலேருந்து எண்ணூற்றி எழுபது. இப்போ இந்த இடத்துல நமக்கு இன்னொன்று என்னன்னாக்கா எக்ஸ்போனன்ஷியலுக்குள்ள ஸ்டார்ட் ஆயிருச்சு அப்படின்னு சொன்னாக்க கொஞ்சம் மார்க்கெட் இழுத்து கொண்டு போனா அப்படின்னு சொன்னாக்க ஆர் ஒன் வரைக்கும் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அவ்வளோ தூரத்துக்கு வராங்களான்னு தெரியல. நார்மலாக ஒரு ஒரு வருஷத்துக்கும் ஒரு ஒரு ஸ்டெப் அப் நடக்கும் அது அப்படிங்கிற இதில் தான் நம்ம யோசிக்கிறோம். ஆனால் நம்ம வந்து மார்க்கெட் இழுத்து கொண்டு போனான்னா என்ன பண்ணுறதுங்கிறதுக்காக ஆர் ஒன் வரைக்கும் நம்ம மார்க் பண்ணி வச்சிருக்கிறோம். ஃபஸ்ட்டு நம்ம ஃபோக்கஸ் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப் அப் மேலே புல்லிஷ் பிரேக் பண்ணி புல்லிஷ்குள்ளே போனோன்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப் அப் பார்க்குறோம். அது வந்து எஸ்டிபி அறுநூத்தி எண்பத்தி ஏழுலேருந்து செவன் ஃபார்ட்டி ஒன் இருக்குது. சப்போஸ் அவன் பிரேக் பாயிண்ட் வரைக்கும் இன்க்ரீஸ் ஆனான்னா பிபி எண்ணூற்றி பத்துலேருந்து எண்ணூற்றி எழுபதுக்கான வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் இவன் கீழே வந்து எஸ் டூ ஆன முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு, எஸ் டூ வந்து முந்நூற்றி தொண்ணூற்றி மூணுலேருந்து நானூற்றி முப்பது, நானூற்றி முப்பதுலேருந்து முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு வச்சுக்கலாம். முந்நூற்றி முப்பத் முந்நூற்றி தொண்ணூற்றி மூணுக்கு கீழே உடைச்சா அப்படின்னு சொன்னால் எஸ் த்ரீ வந்து இரநூத்தி ஐம்பத்தி மூணுலேருந்து இரநூத்தி எண்பத்தி ஒன்று ரேஞ்சு. இதுக்கு இடையில நம்ம மிட் பாயிண்ட் போட்டுக்கணும். எஸ் டூக்கும் எஸ் த்ரீக்கு நடுவில் மிட் பாயிண்ட் போட்டுக்கிறது நல்லது. ஸோ இப்போ வந்து அவன் வந்து முந்நூற்றி தொண்ணூற்றி மூணுக்கு கீழே உடச்சிட்டான் அப்படின்னு சொன்னாக்க two eighty one to two fifty ஒன்னுக்கான possibilities இருக்குது. மிட் பாயிண்ட்டையும் போட்டுக்கிறது நல்லது. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.